குழந்தைங்க.
குழந்தை கத்தம்.
அது வரைக்கும் அந்த குழந்தை வந்து வெறும் பிண்டம் தான், உயிர் இல்லாததுங்க.
சரி,
தாய் வயிற்றுக்குள்ள இருக்கிற போது ரத்தம் சாப்பாடெல்லாம் வந்து தாய் மூலமா தான் போகுதுங்க.
ஆமா
ஆனா வெளியில வந்து உலகத்துக்குள்ள மண்ணுக்குள்ள விழுகும் போது அதுக்கு வந்து தொப்புள் கொடி அறுக்கும் போது தான் வந்து உயிரே வருதுங்க.
ஆமா.
அப்பதான் அந்த ஓம்ங்கிற அந்த பிரணவ சத்தம், அல்லான்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதுதான் ஓம். அந்த சத்தம் வந்து அப்பதான் உள்ள போகுது. அதை நீங்க அல்லாஹூம் அப்படின்னு சொல்றீங்க, அதை ஓம் நீ ஏன் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கேள்விங்க.
அதாவது அவர் ஐயா என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, குழந்தைய தொப்புள் கொடி அறுத்த உடனே அது ஒரு சத்தம் போடுது, ஓம் என்ற சத்தம் அப்பதான் அதுக்கு வந்து வருதான். அப்படி இருக்கும் பொழுது கடவுளை அது உச்சரிக்கலாம், ஓம் என்று சொல்லி கடவுளை உச்சரிக்குது. நீங்க அதை விட்டுட்டீங்க அல்லான்னு சொல்றீங்க, ஓம்னு சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. முதல் விஷயத்தை விளங்கிக்கிறனுங்க, குழந்தைக்கு அந்த தொப்புள் கனெக்ஷன் அறுத்த உடனே ஓம் என்று சொல்லி எல்லாம் சத்தம் போடுறது இல்லை, அல்லான்னு சொல்லி சத்தம் போடுறது இல்லை. ஒரு குழந்தை அழுவதற்கு என்ன சத்தத்தை கொடுக்குமோ அந்த சத்தம் தான் அது. அப்பதான் அந்த சத்தம் கிடையாது. நாளைக்கு அது அப்படித்தான் அழுவும், நாளை கழிச்சு அது அப்படித்தான் அழுவும். குழந்தைக்கு வந்து தனக்கு எந்த நாட்டு குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு இரத்த காயத்தை ஏற்படுத்தும் பொழுது அல்லது எங்க இருந்து உணவு வந்து கொண்டிருந்த அந்த பாதையை கட் பண்ணும் பொழுது ஏற்பட்ட அதிர்ச்சியில அந்த குழந்தை வந்து கத்துது. இது வந்து கீழே விழுந்தாலும் கத்தும், அடிச்சாலும் கத்தும். ஒரு அழுகையை காட்டுறத ஒரு ஓசை தானே தவிர அந்த குழந்தைக்கு கடவுள் விளங்குமா? நான் கேட்கிறேன். குழந்தை வந்து நம்மளுக்கே கடவுள் புரிய மாட்டேங்குது. விவரம் தெரிஞ்சு இருபத்தஞ்சு முப்பது வயசு வந்த பிறகு கூட கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். குழந்தை பச்சிலம் குழந்தை வந்து கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு பேர் ஓமு, அதை நம்ம விளங்கி அப்படியே சத்தம் போடும் கிடையாது. குழந்தைக்கு அந்த அறிவு இல்லை. குழந்தைக்கு அந்த அறிவு இருந்துருச்சுன்னு சொன்னா பெருசா வரும்போது அதே மாதிரியே அது வளர்ந்துருக்கணும். அப்படி கிடையாது. அது பசிச்சோ அல்லது வேதனைப்பட்டோ தான் அழுவுது. அல்லான்னு போடுறா நாங்க சொல்லல. நாங்க வந்து அதையே அல்லான்னு சொன்னா தான் நீங்க எங்கள்கிட்ட கேட்கலாம். அது குழந்தை அழுவதை வந்து அழுகை என்றுதான் நாங்கள் எடுத்துக்கொள்றோம். முஸ்லீம்களாகி நாங்கள் என்ன எடுத்துக்கொள்ளணும்னு கேட்டா, குழந்தை அல்லான்னு சத்தம் போடுறது நான் சொல்லக்கூடாது. ஒரு கிறிஸ்தவர் வந்து கர்த்தரேன்னு சத்தம் போடுன்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி தான் ஓம்னு சத்தம் போடுன்னு சொல்லக்கூடாது. அப்படிலாம் சத்தம் போடுறது இல்லை. அது அழுவுது, அவ்வளவுதான். அதுக்கு மேல அதுக்கு வேற அர்த்தம் கிடையாது. அப்படிதான் எடுத்துக்கொள்ளணுமே தவிர அதுக்கு பிறகு விளங்கி தான் ஒருத்தன் ஓமா மாறுறான், இன்னொருத்தன் கர்த்தரா மாறுறான், இன்னொருத்தன் அல்லாவா மாறிக்கிறான் விளங்கின பிறகு. குழந்தைகள் அதெல்லாம் கிடையாது. அதான் அதனால நம்ம சொல்றது இல்லை.
Number eleven.
என் பேர் நந்தகுமார், நான் திருப்பூரை சேர்ந்தவன். இப்போ உங்கள் Islam இயக்கத்தில் Thowheedh ஜமாத், சுன்னத் ஜமாத் என்று இருக்கிறது.
அந்த நண்பரை கேட்டால் நாங்கள் போகும் வழிதான் சரி, அது தவறானது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இந்த நண்பரை கேட்டால் இல்லை இதுதான் சரியான வழி, அது தவறான வழி அப்படிங்கிறாங்க. அதை பற்றி விளக்கம் கொடுக்கும்.
சரி, அதாவது நல்ல கேள்வி கேட்டிருக்காரு. இப்ப திருப்பூர்லயே எடுத்துக்கொண்டாலும் கூட முஸ்லிம்ஸுக்குள்ள ரெண்டு அணியா பிரிஞ்சு இருக்கிறாங்க கொள்கையில. எதுல பிரிஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா கொள்கை அடிப்படையில பிரிஞ்சு இருக்கிறாங்க. ஒருத்தர் Thowheedh ஜமாத்தும்பாரு, ஒருத்தர் சுன்னத்து ஜமாத்தும்பாரு. இப்படி ரெண்டு அடிப்படையாக பிரிந்து கிடக்கிற காட்சியை பார்க்கிறோம். ஒவ்வொருத்தரும் தாங்கள் சொல்வதா சரின்னு சொல்றாங்க. அது என்ன விவரம்னு கேட்கிறார். அது என்ன விவரம்னு கேட்டா, கொஞ்ச நேரத்துக்கு முந்தி ஒரு சகோதரர் கேள்வி கேட்டார், பெண்கள் பள்ளிவாசலுக்கு போகலாமான்னு கேட்டார்ல. நம்ம என்ன சொன்னோம்? நபிகள் நாயகம் காலத்தில் அனுமதி இருந்தது, அவங்க காலத்தில் பெண்கள் வந்தாங்க, பிறகு வந்தவர்கள் மாற்றிவிட்டார்கள் அப்படின்னு சொல்றோம். நபிகள் நாயகம் என்ன சொன்னார்களோ அதைத்தான் நம்ம செய்யணும்னு சொல்லுவதுக்கு பேரு Thowheedh ஜமாத். வழங்குதா? சுன்னத்து ஜமாத்னா என்னன்னு கேட்டா, எது நம்ம பாரம்பரியமா வந்துகிட்டு இருக்குதோ அதை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது அந்த ஜமாத். இப்ப Islam என்றால் ஒவ்வொரு முஸ்லீம் அல்லாத உங்களுக்கே தெரியும். Islam சொன்னா ஒரு முஸ்லீம் சொல்வதெல்லாம் Islam ஆகாது, உங்களுக்கே தெரியும். Quran ல இருந்தா தான் Islam, அல்லது நபிகள் நாயகம் சொன்னா தான் Islam. அந்த ரெண்டுல இருக்குமையானால் அதை உடனே அமுல்படுத்துங்க என்று போராடக்கூடிய ஒரு இயக்கத்தை Thowheedh ஜமாத்துவாங்க. அது இப்ப நம்ம இந்த பள்ளியாசல்ல வருவதற்கெல்லாம் அனுமதி, பல பள்ளியாசல் அனுமதி வாங்கியிருக்கிறோம், பெண்களை விடுறாங்க அன்னைக்கு. அதுக்கெல்லாம் போராடினது யாருன்னு கேட்டா இந்த தௌஹீதுங்கிற, அதாவது நபிகள் நாயகம் சொன்னதை அமுல்படுத்தணும். நம்ம பாரம்பரியமா சொல்றதெல்லாம் ஏத்துக்கிற தேவையில்லை, Quran ல உள்ளதுதான் Islam. நபிகள் நாயகம் கொடுத்த எல்லா உரிமையும் எல்லாரும் கொடுக்கணும். அவங்க சொன்ன மாதிரி இருந்தா தான் மனித நேயமும் நல்லிணக்கமும் உண்டாக முடியும் அப்படிங்கிற சித்தாந்தத்தை சொல்லக்கூடியதுதான் Thowheedh ஜமாத். சுன்னத் ஜமாத்துங்கிற என்னன்னு கேட்டா, இது வரைக்கும் எப்படி நடந்து கொண்டிருக்கிறதோ அதை நம்ம மாத்த வேணாம், மாத்த மாட்டோம். இதுதான் குழப்பத்துக்கு காரணம். எது சரிங்கிற நீங்களே விளங்கிக்கலாம். அல்லாஹ் சொன்ன Quran ல உள்ளபடி நபிகள் நாயகம் படி சொல்றது நடப்பது நல்லதா, அல்லது எது இவ்வளவு காலமா இருக்குதோ அதை பின்பற்றுவது நல்லதான்னா, நீங்க இந்த பெண்கள் பள்ளிவாசலுக்கு போலாமான்னு கேட்டீங்களே, அதை வச்சு விளங்கிடலாம் எது சரியானதா இருக்கும்.
Number twelve.
என் பேர் கோபாலகிருஷ்ணன் சார், ஈரோட்ல இருந்து வந்திருக்கேன். இப்போ வந்து அரசியல்வாதியை வந்து இந்துக்கள் வந்து அலகு குத்துறதையும் தீ மிதிக்கிறதையும் காட்டு மிராண்டித்தனம்னு சொல்றாங்க. நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் கூட முகரம் பண்டிகையில வந்து தங்களை சவுக்கால அடிச்சு ரத்தத்தை ரத்தம் வர மாதிரி உடம்ப ரணப்படுத்திக்கிறாங்க. இது காட்டு மிராண்டித்தனமானது இல்லையா? இது மூட நம்பிக்கை சேர்ந்தது இல்லையா? இப்படி ஏதாவது Islam சட்டத்தை இருக்குதுங்களா Islam மத கோட்பாட்டுல?
நல்ல அழகான கேள்வி கேட்கிறாரு.
இந்து மதத்தில் உள்ளவங்க தீ மிதிக்கிறது, சவுக்கால் அடிக்கிறது, தங்களை தாங்களே இதெல்லாம் காட்டுமிராண்டித்தனம்னு சொல்றோம். அவர் சொல்றாராம், சொல்றோம். முஸ்லீம்களே என்ன பண்றாங்கன்னா முஹர்ரம் அன்னைக்கு, முஹர்ரம் பண்டிகைன்னு சொல்லி அன்னைக்கு தீயில போய் இறங்குறாங்க, கத்தியால கிழிச்சிக்கிறாங்க, நெஞ்சில அடிச்சுக்கிறாங்க. இது காட்டுமிராண்டித்தனம் இல்லையா? இதுதான் அவருடைய கேள்வி. இந்து மக்கள் தீ தீயில இறங்குறதையோ சவுக்குல அடிக்கிறத நம்ம போய் காட்டுமிராண்டித்தனம் நம்ம சொன்னது கிடையாது, நாம சொன்னது கிடையாது. ஆனா முஸ்லீம்கள் செய்யறாங்கன்னு சொன்னீங்கல்ல இந்த முஹர்ரம் மாசத்துல, அதை காட்டுமிராண்டித்தனம்னு சொல்றதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது. காட்டுமிராண்டித்தனம் தான். ஏன் காட்டுமிராண்டித்தனம்ங்கிறோம்? Quran இல் எந்த இடத்துலயாவது நீங்கள் உங்களை நெருப்புல போட்டு வதைத்துக் கொள்ளுங்கள் சொல்லவே இல்லை. நபிகள் நாயகம் எந்த சந்தர்ப்பத்திலேயாவது உங்களை நீங்களே வேதனைப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லவே இல்லை. எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, ஒரு முறை நபிகள் நாயகம் அவர்கள் இந்த மாதிரி உரை சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது வெளியில ஒரு ஆள் வெயில்ல நின்றுகிட்டே இருக்காரு. இங்க இருந்து பாக்குறாங்க, தெரியுது, பள்ளிவாசல்ல இருந்து பாக்குறாங்க, வெளியே தெரியுது ஒரு ஆள் நிக்கிறார். அவர் எதுக்கு வெயில்ல நிக்கிறாருன்னு கேக்குறாங்க. வெயில்ல நிக்கிறாருன்னு அவரு கடவுளுக்காக வேண்டி வெயில்ல நிற்பதாக அவரு நேர்ச்சை செய்து கொண்டாரு, கடவுளுக்கு நேர்த்தி கடனு, அதனாலதான் வெயில்ல நிக்கிறாருங்கிறாங்க. முதல்ல அந்த ஆள் வந்து உட்கார சொல்லு, நபிகள் நாயகம் சொல்றாங்க. முதல்ல அவர் வந்து நிழல்ல உட்கார சொல்லு. ஒரு மனிதன் தன்னைத்தானே வேதனைப்படுத்திக் கொள்வது அல்லாஹ்வுக்கு தேவையில்லாதது. நீ போய் நெருப்புல விழுவுறது கடவுளுக்கு என்ன தேவை? அதுல சந்தோஷப்படுறவனா? உன்னை வெயில்ல நிப்பாட்டி வைக்கிறதுல அவனுக்கு ஒரு அற்ப சந்தோஷமா? இப்படிப்பட்டவன் உங்கள் இறைவன் இல்ல. இதையெல்லாம் கடவுள் விரும்ப மாட்டான். அதனால கடவுளுக்குன்னு சொல்லி உங்களை வேதனைப்படுத்திக்கிறாதீங்க. இது நபிகள் நாயகத்தினுடைய தெளிவான கட்டளை. இன்னும் சொன்னாங்க, ஒரு ஒரு மனிதர் இறந்துட்டாரு, என் தகப்பனாரே இறந்துட்டாருன்னு வைங்களேன், அந்த நேரத்தில் கூட அந்த சோகத்தை காட்டுவதற்காக வேண்டி நான் வந்து மாரடிக்க கூடாது, ஒப்பாரி வைக்க கூடாது. மூன்று நாளைக்கு கவலைப்படலாம், அதை தாண்டி சட்டையை கிழிச்சிக்கிறவன் ஒப்பாரி வைக்கிறவன் எல்லாம் என்னை சேர்ந்தவன் இல்லை நபிகள் நாயகம் சொன்னாங்க. அப்ப எங்க தகப்பனார் செத்தாலும் புருஷன் செத்தாலும் பொண்டாட்டி செத்தாலும் அதுக்கு சோகம் காட்டுங்கிற பேர்ல சட்டையை கிழிக்க கூடாது, கன்னத்தில் அரைஞ்சிக்கிற கூடாது, ஒப்பாரி வைக்க கூடாது. கவலைப்படலாம் மூணு நாள் மட்டும். நாலாவது நாள் கவலைப்பட்டா முஸ்லீம் இல்லாம. கவலைப்படுற கூட லிமிட் எவ்வளவு நபிகள் நாயகம் சொன்னது? அதிகபட்சம் மூன்று நாள் தாங்க. நாலாவது நாளைக்கு நார்மலுக்கு வந்துடணும்ட்டாங்க. இப்ப இந்த முஹர்ரம் பண்டிகையில என்ன நடக்கு தெரியுமா? நபிகள் நாயகத்தினுடைய பேரப்புள்ள ஹுசைன்கிறவர், நபிகள் நாயகத்தினுடைய மகளுடைய மகன் ஹுசைன், அவர் அன்றைய ஆட்சியாளர்களை எதிர்த்து ஒரு போராட்டம் பண்றார். அப்ப கொல்லப்பட்டுறார். நபிகள் நாயகத்தினுடைய பேரப்புள்ள அன்றைக்கு இருந்த முஸ்லிம் ஆட்சியாளர்கள்னாலேயே ஆட்சி எதிர்த்து போராட்டம் பண்றாரு. அதுல கொல்லப்பட்டு போயிடுறாரு. கொல்லப்பட்ட தினம்தான் அந்த முஹர்ரம் பண்டிகைங்கிறது. முஹர்ரம் பண்டிகை முஹர்ரம் பண்டிகைங்கிறாங்களே, அவர் நபிகள் நாயகத்தினுடைய பேரன் கொல்லப்பட்ட நாள் தான் முஹர்ரம் பண்டிகை. அவர் கொல்லப்பட்டதுக்காக வேண்டி ஆயிரத்தி நானூறு வருஷமா இவன் சட்டையை கிழிக்கிறான். நபிகள் நாயகம் எங்களுக்கு சொன்ன அளவு மூணு நாள் தான்.
என் பொண்டாட்டி செத்தா கூட எனக்கு மூணு நாள் தான், புருஷன் செத்தா கூட பொண்டாட்டிக்கு மூணு நாள் தான் அழுகுறதுலாம். நாலாவது நாள் அழுவக்கூடாதுன்னு எங்க மார்க்கம் சொல்லுது. இந்த ஹுசைன்கிற ஒரு கொல்லப்பட்டு ஆயிரம் வருஷத்தை ஆயிரத்தி நானூறு வருஷம் ஓடி போச்சு. ஆயிரத்தி நானூறு வருஷம் கடந்த பிறகு அந்த டேட்ல என்ன பண்றான், தன்னைத்தானே வருத்திக்கிறாரா இவர். நானும் வேதனைப்படுத்திக்கிறேன், நானும் வந்து ரத்த காயம் படுவேன், நானும் நெஞ்ச கிழிச்சுக்கிறேன், நானும் சட்டையை கிழிச்சுக்கிறேன், நானும் தீல உளுந்து என்னை கரிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நடக்கிறாங்களே, இது Islam கிடையாது. இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகத்துக்கு பிந்தி வந்ததெல்லாம் Islam கிடையாது. நபிகள் நாயகத்துக்கு பிறகுதானே ஹுசைன் கொல்லப்படுறாரு. நபிகள் நாயகத்துக்கு பிறகு யார் கொல்லப்பட்டா என்ன, என்ன நடந்தா என்ன, அது எப்படி Islam ஆக முடியும்? நபிகள் நாயகத்தினுடைய பேரர் கொல்லப்பட்டது சரியா தவறானா தவறுன்னு வேணா சொல்லலாம், அவ்வளவோடு நிறுத்தி கொள்ளணுமே தவிர அதுக்காக வேண்டி பண்டிகை கொண்டாடுறது கூடாது. இது யாரு பண்றான்னு கேட்டா போராசியான்னு ஒரு பிரிவு இருக்கிறாங்க. அதாவது ஈரான், ஈரானுடைய கொள்கை ஏற்றுக்கொண்ட குரூப். அவர்கள் சென்னையில ஒரு குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. கோயமுத்தூர்ல அவங்க கொஞ்சம் குறைஞ்ச எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. சென்னையில் இருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு. கோயமுத்தூர்ல அவங்களுக்கு ஒரு பள்ளிவாசலுக்கு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இதை தவிர தமிழகத்துல வேற எங்கேயுமே அவர்களுக்கு பெரிய களம் கிடையாது. இவங்க தான் என்ன செய்வாங்க, சென்னை